திருப்பாடல் நூற்று மூன்று என் போற்றிடு என் முழு உலமே அவரது கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாது அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார் உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார் அவரு உயிரை படுகொழியின் என்று மீட்கின்றார் அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார் அவர் உன் வாழ்நாளை நலன்களால் நிறைவுறச் செய்கின்றார் உன் இளமை கழுகின் இளமை என புதிதாய் புலிவுறும் ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகின்றார் அவர் தம் வழிகளை மோசைக்கு வெளிப்படுத்தினார் அவர் தம் செயல்களை இஸ்ரேல் மக்கள் காணும்படி செய்தார் ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர் நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர் அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவர் அல்லர் என்றென்றும் சினம் கொள்பவர் அல்லர் அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை அவர் தமக்கு அஞ்சுவோருக்கு காட்டும் பேரன்பு மண்ணி நின்று விண்ணளவு போன்று உயர்ந்தது மேற்கு நின்று கிழக்கு எத்துணை தொலைவில் உள்ளதோ அத்துணை தொலைவிற்கு நம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகின்றார் தந்தை தம் பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவது போல் ஆண்டவர் தமக்கு அஞ்சிவோர் மீது இறங்குகிறார் அவர் நமது உருவத்தை அறிவார் நாம் தூசி என்பது அவர் நினைவில் உள்ளது மனிதரின் வாழ்நாள் புல்லை போன்றது வயல்வெளி பூவேன அவர்கள் மலர்கின்றார்கள் அதன் மீது காற்றடித்ததும் அது இல்லாமல் போகின்றது அது இருந்த இடமே தெரியாமல் போகின்றது ஆண்டவரது பேரன்போ அவருக்கு அஞ்சுவோர் மீது என்றென்றும் இருக்கும் அவரது நீதியோ அவர்களின் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீது இருக்கும் அவருடைய உடன்படிக்கையை கடைபிடித்து அவரது கட்டளையின்படி நடப்பதில் கருத்தாய் இருப்போருக்கு அது நிலைக்கும் ஆண்டவர் தமது அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியுள்ளார் அவரது அரசு அனைத்தின் மீதும் பரவியுள்ளது அவர் தம் சொற்கேட்டு நடக்கும் வலிமை மிக்கோரே ஆண்டவரின் தூதர்களே அவரை போற்றுங்கள் ஆண்டவரின் படைகளே அவர் திருவுளப்படி நடக்கும் அவர் தம் பணியாளரே அவரை போற்றுங்கள் ஆண்டவரின் தலத்தில் வாழும் அனைத்து படைப்புகளே ஆண்டவரை போற்றுங்கள் என்னுயிரே ஆண்டவரை போற்றிடு